பெருமாளினுடைய பேச்சை தட்ட முடியாம naradar என்ன பண்றாருன்னா நேரா போய் அந்த ராஜாவுக்கு பிறந்த அந்த பையன்ட்ட, இளவரசன்ட்ட, அப்பதான் அந்த பையன் பிறக்கிறான் சார். பிறந்து சில மணி நேரங்கள் ஆன அந்த குழந்தைகிட்ட காதுல போய் ராம அப்படி சொல்லிட்டு ஓடி வந்துடுறாரு. நாரதரே கொஞ்சம் நில்லுங்கன்னு பிறந்த குழந்தை சொல்லுது. naradar ஆச்சரியத்தோட பாக்குறாரு, என்னடா குழந்தை பேசுது ஒண்ணு, ரெண்டாவது இந்த குழந்தை உயிரோடு இருக்குப்பான்ற சந்தோஷம் அவருக்கு. ரெண்டு சந்தோஷத்தோட அந்த குழந்தை கிட்ட வராரு. நாரதரே அந்த குழந்தைய வழங்கி விட்டு சொல்லிச்சான், நாரதரே நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னாரு. இல்ல நான் மொத வெறும் புழுவா பிறந்தேன், வெறும் புழுவா பிறந்தேன். நீங்க வந்து என் காதுல ராமன்ற நாமத்தை சொன்னீங்க, நான் பட்டாம்பூச்சியா மாறினேன். அப்புறம் நான் பட்டாம்பூச்சியா இருந்தப்ப நீங்க திரும்ப ராமன்ற நாமத்தை சொன்னீங்க, நான் வந்து அப்படியே ஆஹ், அடுத்த நிலைக்கு வந்து ஒரு மிருகமாக, ஒரு நாய்க்குட்டியாக மாறினேன். அப்பயும் நீங்க வந்து ராமன்னு சொன்னீங்க, நான் ஒரு பசுவினுடைய கன்றாக மாறினேன். அப்பயும் நீங்க ராமன்ற நாமத்தை சொன்னீங்க, இன்னைக்கு நான் இளவரசனாக பிறந்திருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு படியையும் முக்தி நிலை கொடுத்து முக்தி நிலை கொடுத்து மாற்றியது நீங்கள் சொன்ன அந்த ராம நாமம், நீங்கள் சொன்ன அந்த இறைவனினுடைய நாமம் தான் என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை பெரிய மாற்றங்களை, என்னுடைய பிறவிகளில் இத்தனை பெரிய மாற்றங்களை, என்னுடைய பிறவியை முக்தி நிலைக்கு அழைத்து சென்ற பிறவியாக மாற்றியது நீங்கள் கற்றுக் கொடுத்த ராம நாமம் தான். உங்களை வணங்குகிறேன். அந்த இளவரசன் வணங்க naradar ஆனந்த கண்ணீரோட போயிருக்கார்.